Good morning viewers, நான் உங்க ஷெரீப் பேசுறேன். நம்ம இன்னைக்கு வந்துட்டு காவாங்கரை சிக்னல்ல நிக்கிறோம். இந்த காவாங்கரை சிக்னல் இருந்துகிட்டு ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர்ல வந்துகிட்டு ஒரு நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இடம் சேல்ஸ் வந்திருக்கு. ரெண்டு நைன் ஹண்ட்ரட் இடம், அதாவது ஆயிரத்தி எட்நூறு வாங்கலாம், முப்பதுக்கு அறுபது. இல்ல எங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் வேணா நைன் ஹண்ட்ரட் தர தயாரா இருக்காங்க. அப்ரூவ்டு இடம். வாங்க இந்த இடத்த பார்க்கலாம். அதுக்கு முன்னால ஒரு சின்ன கிளான்ஸ் காவாங்கரை பத்தி நான் சொல்லிடுறேன். இந்த காவாங்கரை தெரியாதவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். காவாங்கரை எங்க இருக்கு பாத்தீங்கன்னா வந்துகிட்டு நம்ம மாதாவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர்ல, ரெடிஸ் இருந்துகிட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர்ல ஜிஎன்டி ரோட்ல அமைஞ்சிருக்கிற இடம் தான் காவாங்கரை. இந்த காவாங்கரை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா டே பை டே வந்து நல்ல டெவலப்மெண்ட், நிறைய கார் ஷோரூம்ஸ், மல்டி ஷோரூம்ஸ் எல்லாமே இங்க வந்துகிட்டு இருக்கு டே பை டே. ஃபியூச்சர்ல மெட்ரோ வரதுக்கு அறிவிச்சிருக்காங்க. மெட்ரோ வந்துச்சுன்னா வந்து இந்த இடம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்டா இருக்கும். இந்த இடத்துல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் வந்திருக்கு. வாங்க நம்ம அந்த ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். விவர்ஸ், நம்ம இப்போ ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த கார்னர் லேண்டு தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அக்கம் பக்கம் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு நல்ல நீட்டான சரௌண்டிங்கில் நல்ல ரெசிடென்ட்டு. இது ஒரு கார்னர் இடம், தேர்ட்டி பை தேர்ட்டி ஸ்ட்ரீட்டில் இருக்கிற கார்னர் இடம். இடத்தோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு தேர்ட்டி பை சிக்ஸ்டி, அதாவது சவுத்தில் வந்துட்டு தேர்ட்டி, ஈஸ்டில் வந்துட்டு சிக்ஸ்டி இருக்குது. இதை வந்துட்டு அவங்க மொத்தமாக தரத்துக்கு தயாராக இருக்காங்க. மொத்தமான ஆயிரத்தி எட்நூறு சதுரடி வருது. மொத்தமாகவும் தரத்துக்கு தயாராக இருக்காங்க. இல்லை எங்களுக்கு பாதி வேணும்னா நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் முப்பது முப்பதுன்ற சைஸில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு கிடச்சிரும். தொள்ளாயிரம் சதுரடி அதுவும் தர தயாராக இருக்காங்க. இதோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு அவங்க கோட் பண்ணுறது முக்கால் கிரவுண்ட் வாங்கினீங்கன்னா, அதாவது ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினீங்கன்னா எண்பத்தி ஒரு லட்ச ரூபா வருது. இல்லை எங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் போதும்னு சொன்னால் வந்துக்கிட்டு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு நாற்பது நாற்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வருது. அப்ரூவ்டு பீஸ் இது. கண்ணப்பாசாமி நகர், காவாங்கரை கண்ணப்பசாமி நகரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ அருமையான கார்னர் ப்ராப்பர்ட்டி. மொத்தமாக வாங்கி பெரிய லெவலில் வீடு கட்டுறவங்களுக்கு வந்துக்கிட்டு இது நல்ல ஒரு இதுன்னு சொல்லலாம். ஏன்னா கார்னர் இருக்கிறதால வந்துட்டு நல்ல ஃப்ரண்டேஜ், வென்டிலேஷன்லாம் அருமையாக இருக்கும். காவாங்கரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு தண்ணி நல்லாயிருக்கும், காற்று நல்லாயிருக்கும், பொல்யூஷன் இருக்காது, பொல்யூஷன் ஃப்ரீயாக இருக்கும். அதே சமயத்தில் வந்துட்டு நம்மளுக்கு ஸ்கூல்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸு, காலேஜ், மார்க்கெட்டு எல்லாமே வந்துட்டு பக்கத்து பக்கத்தில். ஸோ இது ஒரு நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி. ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரியணும், இல்லை இந்த இடத்த பார்க்கணுன்னா திரையில தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாதீங்க. நன்றி.